உங்களுக்கு ஐம்பது வயது ஆகிவிட்டதா? ஒரு அன்பான வேண்டுகோள். வீட்டில் எல்லோரிடமும் நொய் நொய் என இருக்கக்கூடாது. தேவையில்லாமல் பேசாதீங்க. மகனோ மகளோ அறிவுரை சொல்லாதீங்க. பணத்தின் அருமை தெரியவில்லை என்று திட்டாதீங்க. கேட்டதற்கு மட்டும் பதில் சொல்லுங்க. உத்தரவு போடாதீங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் என்று பெருமைப்பட்டு கொள்ளாதீங்க. உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வைத்தேன், திருமணம் செய்து வைத்தேன் என்று டைலாக் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. பேரன் பேத்தி மேல் அதிகம் அன்பு வைக்காதீங்க. வளர்ந்தவுடன் தாத்தா பாட்டியை டீலில் விட்டு விடுவாங்க. என் பேரன் என் பேத்தி ரத்த பந் சம்பந்தம் இப்படியெல்லாம் பீலா விட்டு கற்பனை செய்யாதீங்க. ஒரு வெங்காயமும் கிடையாது. நீங்கள் வளர்த்த நாயை நீங்கள் அன்போடு தலையை தடவினால் அது வாலை ஆட்டும். அதுபோல தான் எல்லாம் எப்போதும். என் பேரன் என் பேத்தி நான் இல்லாமல் தூங்க மாட்டார்கள் என கப்சா விடாதீர்கள். அதே வாய்தான் பக்கத்து வீட்டுக்காரர்களும் என் பேரன் பிள்ளைகள் என்னை படுத்துங்கள் என்று சொல்லும். திருமணம் ஆனவுடன் தனி குடித்தனம் வைத்து விட வேண்டும். அவரவர் குழந்தைகளை அவரவர் வளர்க்க வேண்டும். அப்போதுதான் அதன் அருமை தெரியும். சொந்த காலில் நிற்கும்போது தான் பொறுப்பு வரும், பொறுப்பு வளரும். அம்மா அப்பா என் கூடவே இருக்க வேண்டும் என்று சொல்வது வேலைக்காரிக்கு கொடுக்கும் பணம் மிச்சம் மிச்சம் என்பதற்காகவும் இருக்கலாம். முக்கியமான ஒன்று, வருமானத்தை சேர்த்து கடைசி வரை உங்கள் சேமிப்பை நம்பி இருங்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. மகனையோ மகளையோ குற்றம் குறை கூட சொல்லாதீங்க. அவரவருக்கு தெரிந்தபடி வாழட்டும். பாட்.